பெற்றெடுத்த பிள்ளையை
ஆ பிள்ளையானது
அந்த பக்குவமாக பிள்ளைகளை தாளாட்டும் பக்குவம் கண்டிப்பாக
ஆமா பெண்களுக்கு தெரிய வேண்டும்.
எல்லா பெண்களுக்கும்.
ஆமா ஆமா.
கோவில் குடவிழான்னு சொன்னா ஜெயச்சம்ம இருப்பா, எசைக்கம்ம இருப்பா, முப்படாது இருப்பா, உச்சினி மாகாளி இருப்பா.
ஆ சரி சரி. ஆமா, பிரம்மசக்தி பிரம்மசக்தி இருப்பா, முத்தார செல்வி இருப்பா.
எந்த அம்மா வந்தாலும் முத கேட்கறது என்ன கேட்பா தெரியுமா?
என்ன என்ன?
குலவ குலவ சத்தம் கேட்பா.
ஆமா, குலவ சத்தம் போடுங்க பாக்கும். வாங்க, ஆறு வேஷமும் சேர்ந்து ஒவ்வொருத்தரா தனி வா, நீ போடு போடு. ஓடியா ஓடியா,
போட்டு அப்படியே தாளாட்டுறா.
அப்படியே தாளாட்டுதான் தாளாட்டுதான். ஆமா,
ஆனா
வடக்கையும் தெற்கையும் ஆட்டுதான்.
இப்ப பெண்கள்லாம் தாளாட்டுவது ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு.
சரி.
இந்த மாதிரி அக்கா தான் தாளாட்டிட்டு இருக்கா.
ஆமா,
இப்ப பிள்ளைக்கு சும்மா மொபைல் கொடுத்தா போதுமா, அப்படி வளர்த்துருக்கா.
அது பாட்டு தூங்கிரும், பார்த்துக்கிட்டே தூங்கும்.
பாதை வச்சு அப்படி வளர்த்துருக்கா.
ஆமா,
ஆ தெரியுமா? கொஞ்சம் தாளாட்டுக்கு பார்ப்போம்.
தெரியும் தெரியும். ஆமா,
எம்மா, பெண்ணா பிறந்தவள் பெற்றெடுத்த பிள்ளை ஆணோ பெண்ணோ ராரிரோ ராரிரோ ராதாரோ
சரி. ஆ பிறந்தவள் அல்லவா? ஆமா, எப்படி எப்படியோ. ஓ
என் கண்ணே ராரிரோ ராதாரோ
ஓ
வாழையா வாழையா வந்துகிட்டு
கேட்டி
உங்க அப்பா வள்ளியூர் சந்த போய் வருவா.
போயிருக்காள்.
வாழைக்காய் வித்துட்டு
ஆமா, வரும்போது சரி
வரும்போது ஏத்தங்க ஏத்தங்காய் சிப்ஸ் வாங்கி தருவார்.
ஆ வாங்கி தருவாரம்மா. ஏத்தம்பழம் வாங்கி தருவார் உனக்கு, ஏத்தம்பழம் சிப்ஸும் வாங்கி தருவார்.
அப்படின்னு பெண்ணு
ஆஹா. ஏ
ராரிரோ ராதாரோ
ஓ
கண்களுக்கு
ஆமா, கண்களுக்கு
துரும்பு உண்டு மையெழுத
ஆமா
உறங்காத கண்களுக்கு ஆ ஓலை கொண்டு மையெழுத கண்ணே நீ உறங்கு.
ஆமா கண்மணியே நீ உறங்கு.
ஏ கட்டி கரும்பே கட்டான கட்டமுதே மானே மரகதமே என் வைரமே
ஆமா கட்டமுதே. ஆமா மரகதமே தேனே தெல்ல அமுதே
என் இருட்டுக்கடை அல்வாவே
தூங்கு தூங்குமா.
என் திருப்பதி அந்தடிக்க வந்த கண்ணோ ஈட்டி போல நிலவடிக்க
வந்த கண்ணோ நிலவடிக்க
ஈசனவன் வந்தடிக்க ஈசவனும் அடிக்கும் வந்து அடிக்கும் எதிர்த்தடிக்க வந்த கண்ணோ வந்த கண்ணோ
பந்தடிக்க அடிக்கும் மந்தை மந்தை ஈஸ்வரன் அடிக்கும் மந்தை அடிக்கும் மந்தை அடிக்கும் ஈஸ்வரன் அடிக்கும் மந்தை அடிக்கும் மந்தை. ஆ
எதிர்த்தடிக்க வந்த கண்ணோ வந்த கண்ணோ
ஏ
தங்க திரு பார்வதியா
வலிய
பார்வதி உமையா
யாரோ
அந்த அளவானையும் ஆண்டவன் வாயாண்டு குலத்தாங்கல் சுடலை மாடசுவாமியை
ஆமான சுவாமி,
நம்மை சத்ராதி முன்ன சுவாமி
ஆ முண்ட சுவாமி,
என் குலத்தாங்கல பேச்சு அம்மால அந்த மாணிக்க தொட்டில
ஆ மரகத தொட்டிலே
அந்த தொட்டில போட்டல்ல
அல்லவோ
அம்மை போலாடி ஓராட்சி உலக்கா
காட்டின காட்டின
சாமம் பாலா
ஆட்டின
பாலூட்டி வளர்க்கும்
வேலைய
சாமனோட சாமம் சாமனோட சாமம்
வேலைய
கடி சாம வேலையில
சாமனி சாம போலே அல்ல சாமனே சாம போலே ஏய் சரி சாம வேலையிலே. ஆ.
நெஞ்சு தின்னு நெஞ்சருக்கும் நடு.